Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அண்ணா சீரியலில் டிசம்பர் டூக்கான எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களால் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரணியும் வந்து சண்முகம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பரணி கேட்குறாங்க, இது மாதிரி ரத்னாவுக்கும் சரி வீராவுக்கும் நீ எல்லாமே நல்லது பண்ணிட்ட, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டா அவங்க ஜோடியோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் மட்டும் ஏன் வந்து நம்ம இசக்கியை மட்டும் கைவிட்டுட்ட, இசக்கியை வந்து எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டா தான் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியோட அனுப்ப அனுப்பாமல் ஏன் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்கு நான் அனுப்பாமல் இருக்கேன்னா, எல்லாம் நம்ம சின்ன சூடாமணியை நினச்சி தான். ஏன்னா வந்து உங்கள் அப்பாவை பற்றி தெரியும், சும்மாவே வந்து அவர் ரொம்ப இதாக தான் பேசுவார். இப்போ சின்ன சூடாமணியோட போனால் அவளையும் அப்படி தான் பேசுவார். அதனால் வந்து அவராக வந்து கூப்பிடட்டும், அப்போ தான் வந்து அவர் இசக்கிக்கும் மரியாதை சூடாமணிக்கும் மரியாதை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவை பற்றி உனக்கு தெரியும் தானே, அவர் அவ்வளோ சீக்கிரம் வந்து கூப்பிட மாட்டார். அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகும், அது வேறு பாவம் முத்துப்பாண்டியும் வந்து இசக்கியும் பிரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அதுக்கெல்லாம் பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வந்து வீரா வந்து உங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாரோ அது மாதிரி வந்து இசக்கியும் வந்து கூப்பிடுவார், அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா ஏதோ பிளான் வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்குறாங்க. அதெல்லாம் நடக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்கிறாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து சண்முகம் வந்து எப்படியாச்சும் வந்து ஏதோ பிளான் பண்ணி வந்து இசக்கியை வந்து வந்து கூப்பிட்ற மாதிரி பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். இதுதான் பார்த்திங்கன்னா வந்து நாளைக்கு எபிசோடில் நடக்க போகுது. நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.